حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த இன்னொரு நிகழ்வு என்ன? ஒரு மனிதர் ஒரு மனிதரிடமிருந்து ஒரு நிலத்தை வாங்கினார். அந்த நிலத்தை அறுவடை செய்வதற்காக, விவசாயம் செய்வதற்காக, தன் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக ஒரு நிலத்தை ஒரு மனிதர் ஒரு மனிதரிடமிருந்து வாங்கினார். அவர் அந்த நிலத்தை தோண்டினார். தோண்டிய பொழுது அவருக்கு ஒரு தங்க புதையல் அவருக்கு முன்னால் கிடைத்தது. அவர் அந்த தங்க புதையலை எடுத்தார். நான் இந்த தோட்டத்தை, இந்த நிலத்தை ஒரு மனிதரிடமிருந்து வாங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த நிலத்திலேயோ தங்க புதையல் இருக்கிறது. இது யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தமா அல்லது எனக்கு கொடுத்தவருக்கு சொந்தமா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இந்த கேள்வி வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அல்லாஹ் அவரை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம், அல்லாஹ் அவரை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம், ஹராமான செல்வம் எனக்கு வந்துவிடக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கு அந்த கேள்வியை கேட்க வைக்கிறது. இந்த தங்கம் எனக்கு சொந்தமா அல்லது எனக்கு விற்றவருக்கு சொந்தமா? அவர் உள்ளம் நடுநடுங்குகிறது. அந்த புதையலை எடுத்துக்கொண்டு, அந்த தங்க புதையலை எடுத்துக்கொண்டு, இது என்னுடைய செல்வம் அல்ல, இது அவருடைய செல்வம்தான் என்று கொடுப்பதற்காக கிளம்புகிறார் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்ட இந்த அடியான். அந்த மனிதர் விற்றவரை சந்திக்கிறார். இந்த நிலத்தை எனக்கு கொடுத்தவரை நீங்கள்தான். நான் இந்த நிலத்தை மட்டும்தான் உங்களிடத்திலிருந்து வாங்கினேன். ஆனால் இந்த நிலத்தை தோண்டிய பொழுது ஒரு தங்க புதையல் எனக்கு கிடைத்தது. இது உங்களுக்குரியதுதான், இது எனக்குரியதல்ல என்று அவருக்கு சேர இருந்த அந்த ஹக்கை அவர் எண்ணிக்கொண்டு திருப்பி கொடுத்தார். ஆனால் விற்றவரும் சொன்னார், அவரும் அல்லாஹுவை அஞ்சியவர், அல்லாஹுவை பயந்தவர், தோழரே, இது என்னுடைய செல்வம் அல்ல. எந்த நிலத்தை விற்றேனோ அதில் உள்ளதையும் சேர்த்துதான் உனக்கு கொடுத்தேன். இது எனக்குரியதல்ல, உனக்குரியது. அவர் சொன்னார், இது உங்களுக்குரியது. இவர் சொன்னார், இது உங்களுக்குரியது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அவருடைய செல்வம் எனக்கு வந்துவிடக்கூடாது என்ற அச்சம், அவருடைய செல்வம் எனக்கு வந்துவிடக்கூடாது என்று இவருடைய அச்சம். இந்த இருவரும் போட்டி போடுகிறார்கள். இது செல்வம் கிடைக்கிறது. அந்த செல்வத்தை இந்த உலகத்திலே இன்று பலர் எடுத்துக்கொள்வதைப் போல, பிறருடைய உரிமைகளில், பிறருடைய ஹக்குகளில் எடுத்துக்கொள்வதைப் போல அந்த இருவரும் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏன்? அந்த இருவரும் அல்லாஹுவை அஞ்சியவர்கள், அல்லாஹுவை பயந்தவர்கள். இந்த செல்வம் யாருக்குரியது என்று தீர்ப்பை தேடுவதற்காக ஒரு தீர்ப்பாளரை நோக்கி செல்கிறார்கள். சொன்னார்கள், ஒருவர், நிலத்தை வாங்கினேன், தோண்டி பார்த்தேன், புதையல் இருந்தது. நிலத்தை மட்டும்தான் வாங்கினேன், புதையலை வாங்கவில்லை. அவர் சொன்னார், நிலத்தை கொடுத்த பொழுது அது எல்லாவற்றையும் சேர்த்துதான் கொடுத்தேன், புதையல் அவருக்குரியது. இருவருடைய ஆதாரங்களும் சரியாக இருந்தது. அந்த தீர்ப்பாளர் கேட்டார், சரி இருங்கள், உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதா? ஒருவர் சொன்னார், எனக்கு ஆண் பிள்ளை இருக்கிறது. இன்னொருவர் சொன்னார், எனக்கு பெண் பிள்ளை இருக்கிறது. நான் ஒரு அறிவுரை கூறட்டுமா? ஆண் பிள்ளையாகிய உங்களுடைய பிள்ளையும் பெண் பிள்ளையாகிய இவருடைய பிள்ளையும் திருமணம் செய்து அந்த நீங்கள் எடுத்த அந்த தங்க குவியலிலிருந்து அந்த ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் திருமணம் செய்து வைத்து இருவருக்கும் செலவழியுங்கள் என்று தீர்ப்பை கூறினார். இருவரும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றார்கள். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நிகழ்வை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஹராமிலிருந்து விலக வேண்டும் என்ற காரணத்திற்காக பிறருடைய உரிமை, பிறருடைய ஹக்கு என்னுடைய ஹக்கில் வந்துவிடக்கூடாது என்று அவர்கள் செல்வம் கிடைத்தாலும் தங்கம் கிடைத்தாலும் அது வேண்டாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஹலாலான வருமானம் போதும் என்று அவர்கள் எண்ணிய அந்த எண்ணங்களை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எம்முடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்வை கொண்டு படிப்பினைகளையும் பாடங்களையும் ஏற்படுத்துங்கள்.
யா உம்மி இன் கான அமீருல் முஃமினீன் உமர் லா யரானா வ ரப்பு அமீரில் முஃமினீன யரானா. என் தாயே, அமீருல் முஃமினீன் உமர் எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருல் முஃமினீனுடைய ரப்பு எம்மை பார்க்கிறார்.